யமகண்டத்தை போல் குளிகையும் கெட்ட நேரமா? குளிகை என்றால் என்ன? இந்து பஞ்சாங்க சாஸ்திரத்தில் ராகு காலம், யமகண்ட நேரங்களில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த இரண்டு நேரங்களிலும் சுப காரியங்கள் செய்வதை மக்கள் தவிர்த்து விடுகிறார்கள். இதை தவிர்த்து குளிகை நேரம் என்று ஒன்று உள்ளது. இதில் என்ன காரியங்கள் செய்யலாம்? இது சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நேரமா அல்லது தவிர்க்க வேண்டிய நேரமா என்பதும், குளிகை என்றால் என்ன என்று பலருக்கும் தெரியாது. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். சாஸ்திரங்களின்படி குளிகை என்பவர் காலத்தின் அதிபதியாக சொல்லப்படுகிறார். இவரையே மாந்தி என்றும் மாந்தன் என்றும் குறிப்பிடுகிறோம். எருமை தலையும் மனித உடலும் கொண்டவர் இவர். பல்லவ மன்னர்கள் காலத்தில் மாந்தனை வழிபாடும் வழக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. நாகிரமாக இல்லாமல் நவகிரகங்களில் ஒருவராக வணங்கப்படுகிறார். இவர் சனி பகவானின் மகன் என சொல்லப்படுகிறது. இந்த குளிகை காலம் எப்படி தோன்றியது என்பதற்கான கதையை பற்றி இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். பஞ்சாங்கத்தில் தினசரி கேலண்டரில் நல்ல நேரம், கௌரி நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் என்பதுடன் குளிகை நேரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு கிழமை உரியதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் சூரியன் முதல் சனி வரையிலான ஏழு கிரகங்களை தான் வாரத்திற்கு ஒவ்வொரு நாளுக்குரிய கிரகமாக சொல்கிறோம். நிழல் கிரகங்களாக ராகுவிற்கும் கேதுவிற்கும் தனியாக நாள் கிடையாது என்பதால் தினமும் ஒன்றரை மணி நேரம் ராகுவிற்கும் ஒன்றரை மணி நேரம் கேதுவிற்கும் உரியதாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ராகுவிற்கு உரிய நேரம் ராகு காலம் என்றும் கேதுவிற்கு உரிய காலம் யமகண்டம் என்றும் சொல்லப்படுகிறது. அனைவருக்கும் இது தெரியும். ஆனால் இந்த குளிகை என்பது என்ன என்று பலருக்கும் தெரியாது. இதற்கு தனியான கதை ஒன்று உள்ளது. ஒரு முறை இலங்கை வேந்தனான ராவணன் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டான். அதற்கு காரணம் அவரது மனைவி மண்டோதரிக்கு பிரசவ காலம் நெருங்கியதுதான். தான் தந்தையாக போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் இருந்த ராவணன் தனது குலகுருவான சுக்கராச்சாரியிடம் சென்று, குருவே, எனக்கு பிறக்கப் போகும் குழந்தை பல கலைகளிலும் வல்லவனாக இருக்க வேண்டும். எவராலும் வெல்ல முடியாத வலிமை மிக்கவனாக அவன் திகழ வேண்டும். இது நடக்க வேண்டும் என்றால் எந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் நல்லது என கணித்து சொல்லுங்கள் என்று கேட்டான். அதற்கு பதிலளித்த சுக்கராச்சாரியார், ராவணா, சுபகிரகங்கள் அனைத்தும் ஒரே ராசி கட்டத்தில் வந்து அமர்ந்தால்தான் அப்படி நடக்கும். ஆனால் அந்த நேரம் எப்போது வருகிறது என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஏதும் புலம்படவில்லை. சுபகிரகங்கள் அனைத்தையும் சிறையில் அடைத்தால் என்ன என்று தோன்றுகிறது என வேடிக்கையாக தன்னுடைய குழப்பத்தை கூறினார். இதை கேட்ட ராவணன், அதனால் என்ன, நவகிரகங்களையும் ஒன்றாக சிறையில் அடைத்து விடுகிறேன். கிரகங்களில் நீங்களும் ஒருவர் என்பதால் உங்களையும் சிறையில் அடைக்க உத்தரவிடுகிறேன் என்றான்.
இதை கேட்ட அதிர்ச்சியடைந்த சுக்கிரன் எனப்படும் சுக்கராச்சாரியார் தான் சொன்ன வார்த்தை தனக்கே வினையாகிவிட்டது என புலம்பிக் கொண்டிருந்தார். மற்ற கிரகங்களும் சுக்கராச்சாரியரை திட்டி தீர்த்தன. இப்படி நவகிரகங்கள் தங்களின் நிலைமையை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கையில் மண்டோதரிக்கு பிரசவ வலி ஏற்பட்டு விட்டதாகவும், ஆனால் சுகப்பிரசவம் ஏற்படுவதில் சிக்கல் என வைத்தியர்கள் சொல்லிவிட்டதாக சிறை காவலர்கள் பேசிக் கொண்டிருந்தது நவகிரகங்களின் காதுகளில் விழுந்தது. சுக்கராச்சாரியாரே, நீங்கள் சுபகிரகங்கள் அனைத்தும் ஒரே ராசி கட்டத்தில் இருந்தால்தானே நல்ல வேலை என்று சொன்னீர்கள். ராவணன் இப்படி நம் அனைவரையுமே ஒரே இடத்தில் அடைத்து வைத்திருக்கிறான். அனைத்து கிரகங்களும் ஒன்று சேர்ந்தால் அது யுத்த கிரகம் என்பார்கள். இப்போது மண்டோதரிக்கு பிரசவம் நடப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அவளுக்கோ குழந்தைக்கோ ஏதாவது பாதிப்பு என்றால் ராவணனை நம்மை சும்மா விடமாட்டான். இப்போது என்ன செய்வது என்றார் சனீஸ்வரன். ராவணிடமிருந்து தப்பிக்க என்ன வழி என யோசித்த போது தியானத்தில் அமர்ந்த சனீஸ்வரர் தன் உடலில் இருந்த மொத்த சக்திகளையும் திரட்டி ஒரு அழகிய குழந்தையாக உருவாக்கி அதற்கு குளிகன் என்று பெயரிட்டார். குளிகன் பிறந்தவுடன் மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் ஆனது. இந்த அதிசயம் எப்படி நிகழ்ந்தது என மற்றவர்கள் கேட்க, யுத்த கிரக வேளையில் குளிகனுக்குரிய குளிகை நேரமாக அமைந்தால் பிரச்சனைகள் இருந்தால் அது நீங்கும். இதனாலேயே குளிகன் பிறந்த நேரத்தில் மண்டோதரிக்கு பிரசவத்தில் இருந்த சிக்கல் விலகி சுகப்பிரசவம் ஏற்பட்டது என்றார் சனீஸ்வரர். குளிகை நேரத்தில் இந்த செயலை செய்தாலும் அது வளர்ந்து கொண்டே போகும். கடன் வாங்குவது, பழைய கட்டிடங்களை இடிப்பது, இறந்தவர்கள் உடலை எடுப்பது போன்ற காரியங்களை இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அதே சமயம் கடனை திரும்பிக் கொடுப்பது, வீடு நகை வாங்குவது, அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவது, ஒப்பந்தம் போடுவது போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்தால் நன்மை ஏற்படும். குளிகனை சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் வணங்குவது சிறப்பானது. சனீஸ்வரனை வணங்குவது போது மனதில் குளிகனையும் நினைத்து வணங்கினால் நன்மைகள் பெருகிக் கொண்டே போகும். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.